கண்டேனே. தேரில் நின்ற தீபமே எங்கே என் ஜீவனே. ஆய மக்களே, நண்பர்களே, வணக்கம் வணக்கம். ஏதாவது வீடியோ லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் ரொம்ப கம்மியாகி போச்சு எனக்கு. அதான் வீடியோ காலில் லைவில் வந்தேன். சப்ஸ்கிரைப் வந்து ரொம்ப கம்மியாகி போச்சு, என்னன்னு தெரில. எல்லாம் போயிட்டாங்க, அறநூறு பேர் போயிட்டாங்க வெளியே. ஏன்னு தெரில, என்ன காரணம்னு தெரில. அவங்க நினச்சி பொம்பளைன்னு நினச்சி வந்தாங்களான்னு தெரில. போச்சு, எல்லாம் போச்சு. நீங்கள் வாங்க நண்பர்களே, என் வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த கமெண்ட் பண்ணால் தான் நம்ம பிக் பாஸ்க்கு போக முடியுமாமே அப்படின்னு ஒருத்தன் சொன்னான். நீ பிக் பாஸ் பார்க்குறேன்னு தெரில, எல்லாம் பண்ணாடைகள் தான் உள்ளே இருக்குது. ஆமாம், எல்லாம் யாராவது முகம் தெரியுமா உங்களுக்கு? சொல்லுங்கள். யாரும் தெரியாது. ஆகையினால் எனக்கு கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது நீங்கள் பண்ணணுங்க. நான் உங்களுக்கு ஏதாவது ஒன்று என்னோட உங்களுக்கு செய்வேன். நான் அடுத்த வாட்டியாச்சும் பிக் பாஸ் போகணும். பத்தில் பிக் பாஸ் போய் ஒரு கலக்கு கலக்கணும். கலக்கிறதுக்கு பெரிய கரண்டி வேணுமே. ஆமாம், ஒரு கலக்கு. வாங்க, ஒருத்தர் வந்திருக்கீங்க, லைக் பண்ணீங்கன்னா கோடான கோடி நன்றி நண்பா. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. போதும் போதும் மனிதனுக்கு இந்த புத்தியை கொடுத்தானே. போதும் போதும் மனிதனே. லைக் பண்ணுங்க. வந்துட்டியல்ல, ஒரு லைக் போட்டு போங்களாம். எல்லாருமே வந்து வந்துட்டு போறிய லைக் போடாமல். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃபேமிலி நல்லா இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. இந்த கைரேகை இருக்கிற கோடியில் ஒருத்தனுக்கு மட்டும்தான். என் உள்ள கேட்டிங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க. என் கை ரேகையை பார்த்துட்டு நீங்கள் பேசுங்க. கை ரேகை பாருங்கள், இப்படி கோடியில் ஒருத்தருக்கு தான் இருக்காது, எனக்கு மட்டும்தான். யாருக்காச்சும் இரு இருந்துச்சுன்னா நீங்கள் நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்க. கை ரேகையை பாருங்கள், ஒரு கோடு தான் நேர கோடியில் ஒருத்தர் தான் இருக்கும். நான் எல்லாமே நான் இப்போ என்ன நடக்கும் கைப்பிடிச்சு பார்த்தோம்னா என்ன நடக்குதுங்கிறத நான் பா சொல்கிறேன்.
நான் தளபதி அண்ணன் விஜய் அண்ணன் கைப்பிடிச்சே நான் பேசியிருக்கேன். இப்போ இல்லை, துள்ளாத மனம் துள்ளும் அந்த டைமில் அந்த படம் ஷூட்டிங்கோட பண்ணியிருக்கேன். அப்புறம் இதுக்கு அந்த சிவகாசி படத்தை ஷூட்டிங்கோட நான் கை கைப்பிடிச்சி பேசியிருக்கேன். நம்ப மாட்டீங்க, சீரியஸாக சொல்கிறேன். கோடியில் ஒருத்தன் அப்படி இருக்கும் கைரேகை, யாருக்குமே இருக்காது. கோடியில் ஒருத்தனுக்கு தான் இருக்கும். அதில் கோடியில் ஒருத்தன் தான் நான். விஜய் அண்ணனுக்கே நான் கைப்பிடிச்சி பேசியிருக்கேன். துள்ளாத மனம் துள்ளும் படத்துக்கும் சிவகாசி படம் இங்கே விஜயா வாகனியில் ஷூட்டிங் நடந்து அப்போ நான் பேசியிருக்கேன். அவர் கைப்பிடிச்சி பார்த்துருக்கேன். நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்க. அவர் கேட்டார், பெரிய ஆள்னா பெரிய ஆளாக நீங்கள் நீங்கள் வருவீங்க அண்ணே. அப்பவுமே அண்ணன் தான் சொல்லுவேன். பெரிய ஆள் தானே. இப்போ அவர் அரசியலுக்கு மேலும் மேலும் போகிறாருன்னா எனக்கு எதுக்கு சிஎம் ஆகணும்? அப்போ பெரிய ஆள் தானே. அந்த சொன்னேன் நான், அதை வச்சு தான் நான் பேசினேன். அண்ணா உங்கள் ஓட்டு டிவி, ஆமாம் போடுவான், டிவிக்கே தான் ஓட்டு எனி. TVK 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 TVK. Like போடுங்க. அப்போ இவ்வளோக்குள்ள மூச்சு தானே கத்திருக்கேன். ஆ இல்லை, ஆக்சுவலாக இந்த கை ரேகை நீங்கள் பாருங்கள். நீங்கள் நீங்களே உங்கள் கையை பாருங்கள். இப்போ நீங்கள் போட்டிங்களாண்ணா? போட்டிங்களா குட்டியா? இந்த லை இந்த கை ரேகை யாருக்காச்சும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? உங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ உங்கள் சொந்தத்துலையோ இப்படி ரேகை யாருக்கும் பார்த்துருக்கீங்களா? கை ரேகையை பாருங்கள். கோடியில் ஒருத்தருக்கு தான் இருக்கும். அந்த கோடியில் ஒருத்தர் நான் தான். நான் விஜய் அண்ணனை துள்ளாத மனம் துள்ளல ஷூட்டிங் போகும்போதும் நான் அவர் கையை போய் பார்த்துருக்கேன். சிவகாசி படத்துக்கும் நான் பார்த்துருக்கேன். வாகினி சென்னை, சென்னையில் உங்களுக்கு இருந்தால் உங்களுக்கு தெரியும் வாகினி ஸ்டூடியோ, அங்கே ஷூட்டிங் நடக்கும்போது. அண்ணா உங்களுக்கு எந்த என் ஊர் வந்து நெல்லை மாவட்டம் திருநெல்வேலி இருக்குது, இப்போ சென்னை. வாங்க வாங்க, தமிழில் வாங்க, தமிழில் மெசேஜ் பண்ணுங்கள். எனக்கு இங்கிலீஷு தெரியாது. லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வாங்க வாங்க. இந்த ரேகை பாருங்கள், ரேகையை பாருங்கள், ரேகையை பாருங்கள். யாருங்க இருக்கா? கோடியில் ஒருத்தன் தான் இருக்கும். நான் கையை பிடிச்சி பார்த்தா நல்லது சொல்வேன். கை பிடிச்சி நாம் நேரில் இதில் நீங்கள் கையை பிடிச்சி பார்க்கணும். பார்த்தா உங்களோட ஜாதகத்தையே சொல்லுவேன். உங்கள் நீங்கள் என்ன நடக்கிறது, நடக்க போகிறது, இனிமேல் என்ன பண்ணுவீங்க, அதெல்லாம் சொல்லுவேன். கை ரேகை பாருங்கள், கை ரேகை பாருங்கள். கோடியில் ஒருத்தன் தான் இருக்கும், கோடியில் ஒருத்தங்க தான் இருக்கும். பாருங்கள், கை ரேகை பாருங்கள். லைக் பண்ணுங்கள். இவ்வளோ கத்தி பேசியிருக்கேன். லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். வாங்க வாங்க வாங்க. கை ரேகை பாருங்கள், கை ரேகை பாருங்கள். கோடியில் ஒருத்தன் தான் இருக்கும், கோடியில் ஒருத்தனுக்கு தான் இருக்கும். இப்படி ரேகையை பாருங்க, இங்கே ரேகையை பாருங்கள். இப்படி இருந்துச்சுட்டா நான் சொல்கிறேன், கோடியில் ஒருத்தனுக்கு, அந்த கோடியில் ஒருத்தன் தான் நான். நான் சொன்னதான் நடக்கும், நான் சொன்னதே நடக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, யாரை லவ் பண்ணீங்க, எத்தனை பேரை பண்ணுனீங்க வரைக்கும் நான் சொல்லுவேன். பாருங்கள், கையை பிடிச்சி பார்ப்பேன். உங்கள் கையை பிடிச்சி பார்த்தா நான் சொல்லுவேன். பாருங்கள், கை ரேகை பாருங்கள், கை ரேகை பாருங்கள். என் ரேகை கோடியில் ஒருத்தன் தான் இருக்கும், கோடியில் ஒருத்தனுக்கு தான் அந்த கை ரேகை இருக்கும்.
அண்ணா ஓஹோ, நீலாம் சரியான ஆளாக இருக்க. நான் ஒரு கடவுள் பிள்ளையா நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அதுக்காக என்ன பேசுகிற கடவுள் பிள்ளை. ம் விஜய் அண்ணா கையை பிடிச்சே நான் பார்த்தேன்னா நீங்கள் பெரிய ஆளாக பேசியிருக்கேன். நீ என்ன வார்த்தை பேசுகிற, அதை அழிச்சிரு டக்குன்னு அழி. மக்கள் பார்க்குறாங்கப்பா, பத்து பேர் முப்பது பேர் வந்து பார்த்துட்டாங்க. அப்படி பார்க்கும்போது தப்பாக நினைக்க மாட்டாங்களா? அதுக்கு தான் கொஞ்சம் அறிவு வேணுங்குது. சரி ஓகே, நீ வேண்டாம், உன்னை நான் வந்து நீ தப்பாக பேசிட்ட, நீ வந்து உன்னை உன்னோட என்னை குரூப்பில் இருக்கக்கூடாது, உன்னை லாக் பண்ணுறேன், அவ்வளோதான். நான் வந்து எந்த ஊருக்காரன் தெரியுமா? திருநெல்வேலிக்காரன். தப்பான விஷயம் என்ன அவன் லாக் பண்ணிடுவேன், உன்னை வந்து பண்ணுறேன், பிளாக் பண்ணுறேன், போ மண்ணா பேர். தப்பாக குரூப்பில் இந்த இந்த நம்ம வந்து லைவில் வாரமா எவனும் தப்பாக பேசக்கூடாது. ஆமாம், தப்பாக பேசக்கூடாது. அவனை லாக் பண்ணிட்டேன். வாங்க வாங்க, அடுத்தது யார், அடுத்தது யாருங்க? லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த கைரேகை பாருங்க, கயிறு ஒரு கோடு தான் இருக்கும். இது கோடியில் ஒருத்தர் தான் இருக்கும், கோடியில் ஒருத்தர் இருக்கும். அட மத்தான் இவன் இவன். வாங்க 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 வாங்க. கோடியில் ஒருத்தர் தான் இருக்கும். அந்த கோடியில் ஒருத்தர் நான் தான். பெரிய உத்தம மாரி பேசிகிட்டு இருக்கான் அவன். வந்தவன் என்ன பேசிகிட்டு இருந்தான், உத்தம மாரி. நம்மகிட்டலாம் அசிங்கம் பேசினா உடனே லாக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப கம்மியாக இருக்குங்க, கம்மியாக இருக்குது. ஒரு ஆயிரம் எதிர்பார்க்க இன்னைக்கு. வாங்க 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 நண்பா, வாங்க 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 வாங்க. வரமாட்டேங்குன்னு தெரியும், இருந்தாலும் கத்த வேண்டிய சூழ்நிலை எனக்கு. கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம் கண்டுபிடி. பார்த்தீங்களா, இப்போ மாற்றிட்டேன். கண்டுபிடி ஜேகே, ஜேகேவை கண்டுபிடி, இதுதான் தலைப்பு. நான் எங்கே இருக்கேன், என்ன பண்ணிட்டு இருக்கேன், எந்த ஊரில் இருக்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க. இதுதான் தலைப்பு, கண்டுபிடி ஜேகே. கண்டுபிடிப்பீங்களா? யாராலும் முடியாது. நான் எங்கே இருக்கேன் நான் சொன்னால் தானே தெரியும் நான் எங்கே இருக்கேன்னு. கண்டுபிடிக்க முடியாதுல்ல, அதுதான். என்னங்க ஆச்சு? லைக் பண்ணுங்க. இந்த இங்கிலீஷில் ஒருத்தங்க போட்டிங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அண்ணாச்சி. ஏ என்ன நீ போப்பா, நான் வீடுகளை அவுட். ஆமாம், கண்டுபிடி.
இதுதான் என்னோட இது. இப்போ இனி அழிக்க மாட்டேன், இதுதான் இருக்கும். ஏங்க இங்கிலீஷ் தெரியாதுங்க, தயவு செய்து இங்கிலீஷ் தெரியாதுங்க. நான் உண்மையை ஒத்துக்குவேன். லைக் பண்ணுங்க ஜி, லைக் பண்ணுங்க. கால் காலி காலி லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தமிழ் தான் படிக்க தெரியும், இங்கிலீஷ் படிக்க தெரியாது. தமிழில் வாங்க, தமிழில் வாங்க. லைக் பண்ணுங்க, ஃபஸ்ட் லைக் பண்ணிட்டு உள்ளே வாங்க. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இங்கிலீஷ் தெரியாது, தமிழ், தமிழன். ஆ கரடி கரடி என்ன புரியலைங்க. என்ன என்னென்ன சிக்கனா?
ம் சிக்கன் மட்டன்
கடலை என்ன நல்லா காய போட்டு கொண்டு வந்திருக்கிய?
அது வேக வச்சதுன்னு நினைக்கிறேன். வேறு வேக வச்சது
ஏன் பச்சை கலர் நல்லது.
பச்சை கிளியா அது பக்கத்து இந்த அந்த பையன் நீ வேக வச்சிருந்தா
யார் யார் கொடுத்தா? நான்
இந்த பையன் ஒருத்தன் வராங்களே அங்கே.
அவங்க வீட்லையா?
ம் வேக வச்சது.
இது
இந்த கந்தன் போய் விளாடுவோம்ல அந்த டியூஷன் அந்த வந்தாங்களா அன்றைக்கி?
ஆமாம்.
அந்த பசங்க ஒருத்தர் கொடுத்தாங்க.
ம் உப்பு சூப்பர் போட்டுருக்காங்களே.
ம் லைவில் போயிட்டு கடலை கூட அவங்களுக்கு கொடு.
கடலை கடலை வேணுமா? கடலை நீங்களாம் பார்த்துருப்பீங்களா கடலையா? வேலைங்க இன்னைக்கு போன வேலை ஒரு வேலை, வண்டி டிவி கட்டினேன்.
ம் போனியா? அப்போ நீ பாட்டி
மூ மூவாயிரத்தி ஐநூறு வந்துச்சுண்ணே.
இதெல்லாம் கிடையாது, எனக்கு தெரியாது. என்ன மூவாயிரத்தி நூற்றம்பது ரூபா நூ அதெல்லாம் கிடையாது.
கேளுங்க, இது நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா
பாட்டின்னா பாட்டி தான். எவ்வளோ நாள் ஆச்சு?
போட்டுட்டு வந்துட்டேன்.
ம்
நைட் வந்து சொல்லியிருக்கேன். நீ சாப்பிடுங்க.
என்ன வச்சுக்கோ போதும்.
ம்
யார் சாப்பிட்றா? வாங்கின ரெண்டு மூணு நாள் அப்படி கிடக்குது வீட்டில். வேஸ்ட்.
அப்படியா? சாப்பிடுறது இல்லை,
யார் சாப்பிடுது இங்கே? யாரு?
கீழே வீட்டு வேலை போயிட்டுருக்கு.
ம் அவங்க இல்லை, இவன் காட்டி கொண்டு தான்.
அப்படியா? கார்த்திகன் எனக்கு ஊரில் இருந்து வந்ததா?
நான் ஊர்லேருந்து அவங்க வந்து அவங்க இல்லை சின்ன சின்ன யாரா கொடுத்தா அது கொடுத்து நாலு நாள் ஆச்சு, அப்படியே கிடந்துச்சு.
சூப்பர் சூப்பர். ஆ
என்னடா யார் காட்டி?
ஆமாம், அன்னைக்கு வந்தார்ல அவரு.
ஆமாம் அன்னைக்கு தான். ஆ
ம்
ஊர்லேருந்து கொண்டு வந்தாடா.
ம்
அம்மா கொடுத்துட்டாங்க. ஆமாம் குளிச்சா இருக்கேண்ணா.
அவங்களுக்கு இருக்கா? இது இருக்கா?
ம் ஊரில் சொந்த வீடு இருக்குது.
ம் அப்படியா?
ம் ம் அவன் கல்யாணம் ஆகல, இது வருமானம் இல்லை போல. ஆனால் இங்கே இடம் இருக்குதா படப்பையில்.
அதான். ம். அது சொன்னீங்கல்ல.
ம். இடம் விற்றுட்டு ம் படப்பை இல்லை, மாடம்பாக்கம்.
உடம்பாக்கணும் எப்பா.
கூடுவாஞ்சேரி. கூடுவாஞ்சேரி உள்ள.
ம்.
அதான் இடிச்சு கட்டி ஒரு வீடு கட்டி வாங்கி போயிடலான்ட்டு இருக்கேன்டா அப்படின்னா நாற்பது ஐம்பது லட்சம் போகுமா?
ம்.
நாற்பது லட்சம்.
அப்படியா?
ம். வாங்கிட்டு ஒரு வீடு வாங்கிட்டு போடா அப்படின்னா.
ம் ம்.
ஹலோ. ஹலோ. ஆ சொல்லுங்க. சொல்லுங்க சார். நான் வெளியில இருக்கேன், சொல்லுங்க. என்ன விஷயம் சொல்லுங்க. இல்லை இது அங்கே இருக்க நீங்க.
கரடி கரடி கரடி.
ஆமாம் ஆமாம், ஃபோன் அடிச்சேன்.
இந்த ரேகைக்கு சொல்லுங்க பதில்.
நாளைக்கு தான் வரேன்.
கோடியில் ஒருத்தன் தான் இருக்கும்.
அவங்க வரலையா? அபிலாஷ் சாரும் இங்கே இங்கே போகிறாங்க, இங்கே போகிறாங்க உங்களுக்கு. ஆ
அந்த கோடியில் ஒருத்தன் நான் தான்.
ஆ ம் இங்கே நான் தான் இப்போ இப்போ வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் சார் பார்ப்பான், வருவான், சென்னைக்கு வருவான் சார்.
கரலை.
ஆ ஆமாப்பா, எனக்கு ஷூட்டிங் இருக்கு, கன்ஃபார்ம் ஆகிடும், தான் கூப்பிட்டு போவேன். இல்லை நான் பார்க்கணும். அது நம்ம சார் சாங் காசு இல்லை, வாடகை இல்லை. எங்கே ஊருக்கு போனீங்க? ஆ சரி சரி, வாங்க. ஒரு அஞ்சு ரூபா, ஒரு ரெண்டாயிரத்தி ரூபா எடுத்துருவாங்க.
ஹாய்.
சரிங்களா?
தமிழில் லைக் பண்ணுங்க.
காசு பண்ணுங்க.
சரி, தமிழில் மெசேஜ் பண்ணுங்க, வீடியோ லைக் பண்ணுங்க. ஐடி பேரு மாற்றிட்டீங்க. ஆமாம், மாற்றிட்டேன். நல்லா இல்லையா?
அப்படிங்களா? இல்லை, நீங்கள் இருங்க, நான் கால் பண்ணுறேன். நான் சப்போஸ் வந்தால் வருவேன். சரிங்களா? ஒரு கார் சொல்லுங்களா, கன்ஃபார்ம் பண்ணுறேன் காலைல.
அது நல்லா இல்லை, இதே நல்லா இல்லை.
நான்
நல்ல ஒன்று ஒரு ஆள்கிட்ட பேசியிருக்கேன். நல்லதா ஐடி இது பேர் சொல்லி அதை கரெக்டாக பண்ணணும்.
சரி, நீங்கள் கிளம்பும்போது எனக்கு கால் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கண்ணே.
நீங்கள் கிளம்பும்போது கால் பண்ணுங்க.
வாங்கண்ணே வாங்கண்ணே.
கடலை சாப்பிட்றேன். கடலை அவிச்ச கடலை. லைக் பண்ணுங்க. ஆ நன்றிண்ணா, நன்றிண்ணே, கோடான கோடி நன்றி அண்ணே. இது பண்ணீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா? எங்கே எப்போ?
ஆனால் பொடிசா இருக்குல்ல?
ம் ம்
ம்.
எப்போ ஷூட்டிங்கு?
ஷூட்டிங் ஏதோ சொல்லியிருக்காங்க, கன்ஃபார்மாக தெரியல.
என்ன படம்?
ஒருத்தர் வந்திருக்காரு மலேசியாலேருந்து, மலேசியா போயிட்டு ஒருத்தர் வந்திருக்காங்க.
ம்
ம். எங்கள் வீட்டில் தான் இருக்காரு, ரெண்டு நாளாக போயிருக்காரு, வெளியே போயிருக்காரு, வரேன்னு.
ஓ அப்படியா? ஓ சரி சரி. ம்
இந்த ஊருக்கு போகிறேன்னு எடுத்து போனார். அப்போ வந்து இல்லை நாளைக்கு அப்புறம் நைட்டு வரேன்னாரு.
ம் ம்
ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இது அவிச்சதெல்லாம் உள்ள இதாக இதாயிரும், சுருங்கிரும்.
ம் இல்லை பச்சை கடலைல.
ம் பச்சை நல்லா இருக்கு. நன்றி நன்றி அண்ணா, நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? கோடான கோடி நன்றி. பாதி அவிச்சது இது பொக்கு
ம்.
ரொம்ப சின்னதாக இருக்கல்ல.
சின்னதாக இருக்குல்ல?
ம் ம்
அவன் உரிக்க முடியாம தான் என்கிட்ட கொடுத்து போயிட்டான்.
ஆமாம், அதான் நினைக்கிறேன் விளைச்சல் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்.
விளையில நல்ல.
ம். இல்லை அது வாங்கிட்டு தானே எனக்கு தெரியல, அது இடம் இருக்கான்னு தெரியல.
ம் விளைச்சல் இல்லை, ரொம்ப சின்னது அது. இந்த இதுல வானம் பார்த்த பூமி இருக்குல்ல, அந்த கடலை இப்படி தான் விளையும்.
ம். நம்ம ஒன்றும் போட மாட்டாங்க, அது பாட்டுக்கு வந்துடும்.
ஆமாம் ஆமாம்.
ம் கரெக்டு.
அந்த மற்றது நம்ம இது பாய்க்கிறோம்ல.
நம்ம ஊரில் பொக்கும்பாங்க, அது வெறும் பொக்கு ஒன்றுமே.
ஆ அதான் பொக்குமா. ம் ம் அதே தான்.
இப்போ போடுறதெல்லாம் வந்து விளைய வைக்கிற பெருசாக ஃபாரின் பொருள்லாம் மூணு மூணு இருக்கும் பார்த்தீங்களா?
ம் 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 ஆமாம்.
பெருசு பெருசு எல்லாமே பெருசு பெருசாக இருக்கும், மொக்கா இருக்கும்.
நான் இடையில ஒரு இடத்துல வாங்கிட்டு வந்தேன்.
ம் மூணு மூணா.
ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்தான். ரொம்ப, ஆனால் மூணு மூணாக இருக்குது, சூப்பராக இருந்தது. இது பழைய கடலை.
ம்.
அது குடித்தோன்னா அப்படியே இது மாதிரி இருக்கும். இந்த மற்றது இப்போ இவ்வளோ கடையில் சாப்பிட்டேன்.
அவர் படம் பண்ண வந்திருக்காரு.
ம் மலேசியாவில் பெரிய கோடீஸ்வரர் இருந்தார்.
அப்படியா?
மூன்றரை கோடி ரூபாய்க்கு எனக்கு ஈஸியாக வீடு வேணுமா? நான் சொன்னேன், எனக்கு படத்தை பண்ணி குடியா, எனக்கு படத்தை ப்ரொடியூசர் பிடிச்சி கொடு நான் சொன்னேன்.
ம் ம் ம்
அவன் எல்லாம் நம்ம ஏன் செய்யணும்?
மூன்று ரூபா கோடிக்கு வீடு.
ம் ஈஸியாக கிடைக்கும்.
அதாவது இடமா இடமா அப்பார்ட்மெண்டா?
தெரியல, கேட்குறான் மூன்றரை கோடிக்கு வந்து என்ன பண்ண, நம்ம கையில் காசு வச்சா காசு இல்லை.
ம். அதாம்மா.
ம் நான் சொன்னேன், இப்போ பேசினேன்ல, வாடகை கொடுக்கல சார், எனக்கு காசு கொடுங்க சார்.
ம்
என்ன நாளைக்கு தான் வரும்னாரு.
ம்
சரி நாளைக்கு வரேன், பரவாயில்ல நீ வா நீ.
<laughs> ம்.
எனக்கு ப்ரொடியூசர் கொடு, எனக்கு கதை எனக்கு டிஸ்கஷன் உட்கார வை என்னைய. அவன் நிறைய லிங்க் வச்சுருக்காங்க, அது பெரிய பெரிய ஆள் தான்,
ஆமாம். ஓஹோ.
பெரிய பெரிய ஆளாக இருக்கும். ரெண்டு மூணு நாள் பார்த்தேன், பேசிட்டேன்.
ம்.
நாளைக்கு வரேன், இன்றைக்கி வரேன்னு பேசிக்குவேன். கதை மட்டும் கேட்க வச்சேன்னு வச்சுக்கேன்.
உட்கார்க்கணும் உட்கார்க்கணும் கதை சொல்லு.
ம் ம் சொல்லி விட்டுருக்காரு, பேசியிருக்கேன். சிலவங்க மீட் பண்ணவே இல்லை, ஃபோன் நம்பர் தான் இருக்குது.
ம்.
பார்க்குறாங்க, நான் வெளியூரில் இருக்காங்க, வராங்க, பார்க்குறாங்க, மீட் பண்ணலாம் அப்படின்றாரு. பார்ப்போம்.
இந்த இந்த கீழே விட்டு ரெடி ஆகுது உங்களுக்கு.
ம் முடியாச்சா?
இல்லை, ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க உள்ள.
ம்
ஆனால் வாடகை அதிகம் இல்லை.
அன்றைக்கி சொன்னாங்க, இவங்க ரெடி பண்ண பிறகு தெரியும். வரல என்ன இப்போ கம்மி பண்ணுவாங்க இவங்களே.
ம்.
பார்க்கணும், அவன் பார்ப்பான், வரவன் அவன் கெப்பாசிட்டி பார்ப்பான்.
அதான்
ம்
அதான் பன்னெண்டு ரூபானா ஓகே. இல்லை இல்லை.
இதுவே வந்து எவ்வளோ ஏழாயிரம் ரூபா கொடுக்குறாங்க சொல்கிறாங்க.
ஆமாம்,
ம் ம்
ஆறாயிரரூவா ஆச்சு. கரண்ட் பில்லாம் கரண்ட் பில்லும் சேர்த்து
ம் இந்த விட ஏழாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ம் அதுக்கே ஏழாயிரம் ரூபா கேட்கும்போது
எப்படியும் பதினஞ்சு ரூபா மேலே சொல்லுவாங்க. என்ன
இருபத்தஞ்சி
எவனும் வ வரமாட்டாங்க.
எனக்கு சொன்னது தானே, நான் ஷாக் ஆகிட்டேன்.
கார் பார்க்கிங் இருந்தால் வரவாங்க.
சரி ஓகே, நம்ம அவங்க இஷ்டம் முடிஞ்சு
கார் பார்க்கிங் இருந்தால் வருவாங்க.
இருபத்தஞ்சுலாம் வரமாட்டான்.
ம் ம். இருட்டாக இருக்குங்க வீடு உள்ள.
எவனாச்சும் மேட்ருக்கு கீட்டுக்கு வசதியாக நம்ம மேட்ருக்கு வசதின்னு சொல்லிட்டு வந்தானா வருவான்.
ம். கண்டிப்பாக.
அப்படிதான் நடக்கும். ஏன்னா அது வந்து டேஞ்சரு. எனக்கு ஒரு போலீஸ் கேஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஆமாண்ணா. என்ன ம் ம்
ஒன்று என்ன பிடிச்சி பிடிச்சி வச்சு கொலை கொலை பண்ணிட்டா என்ன பண்ணுறது?
அவ்வளோதான்.
நிறைய விஷயம் நடக்கும் அதெல்லாம்.
ம் ம் அந்த குரூப் எங்கே இருக்குன்னு தெரில.
இந்த
இந்த கீழே இருந்தவங்க.
போயிட்டு அவங்க அந்த அங்கே பக்கம் கடை கடை வீடெலாம் இருக்குது அவங்களுக்கு.
ம்
இங்கே ஃப்ளாட் வாங்கிட்டு போயிட்டாங்க. பொண்ணு சம்பாதிக்கல, லண்டனில் இருக்குல்ல, கொஞ்சமாக வீடு வாங்கிட்டு போயிட்டாங்க.
அதனால் ஆமாம்மா ஆமாம்மா. இந்த பையன் பேர் என்ன? நல்ல பேர் கிருஷ்ணா. துணியை ஊற வச்சேன், துவைக்க மாட்டல இருக்கும். நீங்கள் மிஷினில் போட்டுருவீங்க தள்ளுன்னு. ம்
மிஷின் இருக்குல்ல, போட்டு இப்போ போட்டேன், காலைல போட்டேன்,
ம் ம் ஆ
நல்லா உடனே எடுத்து வச்சிட்டேன். ஈஸியாக இருக்கும், நல்லா பிடிச்சிடும், புள்ளிஞ்சு எடுத்துருது, கையில் போட்ட மாதிரி இருக்கும்.
ம்
மிஷின் நல்ல மிஷின். நான் காலில் இருக்க அழுக்கெல்லாம் போயிடணும். காலில் இருக்க காலில் இருக்க அழுக்குதா அதெல்லாம் போயிடும்.
ம் அதெல்லாம் போயிடும்ல.
நைட்டு போடுறதுண்ணே
நீங்கள் வாங்கும்போது எவ்வளோ?
பதினேழாயிரம் நினைக்கிறேன்.
அப்பா அதே தான்.
ம்.